ரஜினி சாரை இந்த வயசில் வச்சுக்கிட்டு ஒரு கதையை வந்து அழகாக கொண்டு போகும்போது சட்டில்டாக அழகாக பண்ணியிருக்காரு. பட் lokeshkanagaraj வந்து ரஜினி சார் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ நான் அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு ஒரு விஷயத்தை முன்னாடியே சொன்னார். படம் பார்க்கும்போது தெரியுது அந்த மெத்தட்லேயே தான் அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. பட் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரஜினி சார் நல்லா வேலை வாங்கியிருக்காரு.
இது lcu மாதிரி வந்திருக்கா இல்ல ஆர்சியூ மாதிரி வந்திருக்கா? ரஜினி படம் மாதிரி வந்திருக்கா? இல்ல
இல்லை இல்லை இது ஒன்லி ரஜினி சார் படமாக தான் என்னோடய பார்வைக்கு தெரியுது. lcu இதுக்குள்ளே வைக்கல அவர். ஆனால் lcu இருக்கிறது மாதிரியான சில சிம்டம்ஸு சில காட்சி அமைப்புகளில் தெரியுது, பார்க்கும்போது தெரியுது. ஆனால் இதை விட கிங் அமீர்கான் அவர் வந்து ப்ரொடியூசர், ஆக்டர், டைரக்டர், இவருக்கெல்லாம் அப்பா அவர். லோகேஷ்னா அவர் பத்து லோகேஷ் அவர் இங்கே. ஸோ அதனால் அதெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி பார்த்து தான் பண்ணுவார். அது அமீர்கானுடைய யூனிவர்ஸும் இருக்கும், லோகேஷோட யூனிவர்ஸும் இருக்கும். rajinikanth அவர்களும் நாகார்ஜுன அவர்களும் மோதுற அந்த ஃபைட்டை தெரிக்க முடியும் தியேட்டரில். அப்படி ஒரு மாஸ் ஃபைட்டு.
படத்துக்கு வந்து A CERTIFICATE கொடுத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு என்ன இருக்கு படத்துல?
பட் இது ஒரு பெரிய விஷயம் தான் என்னுடைய பாயிண்டில் தெரியுது. ஆனால் இதற்கு மேற்பட்டு ஒரு ஒரு புது விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காங்க. அது அது நம்ம ட்விஸ்ட்டை உடைக்க வேணான்னு பார்க்குறேன்.
உங்க பார்வையில எவ்வளவு ஆயிரம் கோடி அடிக்குமா? Kaantham Media நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா senior journalist Dindigul Venkatesh sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க? சார், ரொம்ப நாளா ஒரு விஷயம் கூலி கூலி கூலின்னு சொல்லிட்டு ஒரு கூலி ஃபீவராகவே போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் அந்த கூலி ஃபீவர் விட்ட மாதிரி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி இருக்கு?
கூலி ஃபீவர் விட்டதுன்னு சொல்ல முடியாதும்மா, இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம் நம்ம. இதுக்கு முன்னாடி வந்து ஃபீவர் வந்துக்கிட்டே இருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் ஹை டெம்பரேச்சர் மாதிரி தான் தோணுது. படம் ஓவரால் நல்லா இருக்கும். அதாவது ரஜினி சாரை இந்த வயசில் வச்சுக்கிட்டு ஒரு கதையை வந்து அழகாக கொண்டு போகும்போது சட்டில்டாக அழகாக பண்ணியிருக்காரு. பட் lokeshkanagaraj வந்து ரஜினி சார் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ நான் அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு ஒரு விஷயத்தை முன்னாடியே சொன்னார். படம் பார்க்கும்போது தெரியுது அந்த மெத்தட்லேயே தான் அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. பட் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரஜினி சார் நல்லா வேலை வாங்கியிருக்காரு. ரஜினி சாரும் கொடுத்த கேரக்டர் தகுந்த மாதிரி ரொம்ப ஆப்டாக அருமையாக பண்ணியிருக்காரு. அந்த தேவான்ற கேரக்டரில் வாழ்ந்திருக்காருன்னு நம்ம சொல்லலாம். ஓவரால் பார்க்கும்போது வந்து ரொம்ப ஹைப்பு கொடுத்தது வந்துன்னா அது ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து என்னுடைய பார்வைக்கு தெரியுது. எப்பயுமே ஒரு படத்துக்கு ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். இதில் மைனஸும் சில விஷயங்கள் இருக்குது, நம்ம பேசுவோம். பட்டு ஓவரால் பார்க்கும்போது பேக்கேஜாக வந்து கூலியினுடைய அந்த ஃபீவர் வந்து ரொம்ப டெம்பரேச்சர் எகிரி தான் விட்டுருக்குன்னு நான் இன்றைக்கி பார்த்ததுக்கப்புறம் தெரியுது.
இது lcu மாதிரி வந்திருக்கா இல்ல ஆர்சியூ மாதிரி வந்திருக்கா? ரஜினி படம் மாதிரி வந்திருக்கா? இல்ல
இல்லை இல்லை இது ஒன்லி ரஜினி சார் படமாக தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. lcu இதுக்குள்ளே வைக்கல அவர். ஆனால் lcu இருக்கிறது மாதிரியான சில சிம்டம்ஸு சில காட்சி அமைப்புகளில் தெரியுது, பார்க்கும்போது தெரியுது. அமீர்கானுடைய என்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ் விக்ரம் படத்தில் வருவார், விஜய் சேதுபதி டைலாக் வரும். எனக்கு பின்னாடி வந்து அவன் வந்தானா அவன் என்ன ஆகுமே தெரியும் போது இங்கே சூர்யா என்ட்ரி ரோலக்ஸ் இருப்பார்.
அதே மாதிரி இங்கே நாகார்ஜுனா உடைய அந்த ட்ராக் முடிகிற சமயத்தில் அவர் டைலாக் ரஜினிகிட்ட பார்த்து சொல்லுவார், என்ன நீ என்ன வேணாலும் பண்ணலாம், ஏன்னா என் என்னுடைய முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி ஒருத்தன் வருவான், அவன் உன்னை பார்த்துக்குவாங்க போது வரட்டும் நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து ஒரு அமீர் கான் என்ட்ரி வரும். ஸோ அதுலேயும் அந்த மாதிரி வரும், இதுலேயும் அந்த மாதிரி வருது. எல்சியூன்னு அவர் சொல்லலை, பட் இருந்தால் எல்சியோடைய டச்சு கொஞ்சம் அங்கங்கே இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
இப்ப இது இப்படி பண்றதுனால இப்ப அந்த டைலாக் இதுல காட்டி அமீர் கான் வர மாதிரி இப்ப அமீர் கானை வச்சு வேற ஏதாச்சும் படம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்கு.
அவர் தான் ஹிந்தி பண்ணுறாரு அமீர் கானை வச்சு சோலோ ஹீரோவாக அமீர் கான் வச்சு ஒரு இரும்பு கை மாயன்னு நினைக்கிறேன். ஸ்கிரிப்ட் இங்கே சொல்லப்பட்டது. அது அமீர் கான்கிட்ட சொல்லி அவருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் வந்து ஏப்ரலுக்கு அப்புறம், ஏன்னா இப்போ ஒரு படம் ஹீரோ ஒன்று பண்ண போகிறாரு, அப்புறம் கைதி டூ ஒன்று பண்ண போகிறாரு. ரெண்டையும் முடிச்சதுக்கு அப்புறமேல் அமீர் கான் படம் நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் போய் பண்ணுறாரு.
அப்ப எல்சியும் ஹிந்திலயும் வரப்போற மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஆமாம், டெஃபினெட்லி அதை கமிட் பண்ணியாச்சு. அமீர் கான் கன்ஃபார்ம் பண்ணிட்டார்.
ம்
ஏன்னா அவருடைய அந்த ஷூட்டிங் டைமில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ரொம்ப டேலண்டான ஒரு பர்சனாக இருக்காருன்னு சொன்னால் அஞ்சு படம் வந்து ஹிட்டு கொடுத்தவர். ஸோ ஒன்று ரெண்டு ஹிட் இல்லை, அவர் பண்ண அஞ்சு படமே ஹிட்டு, கூலி மெகா ஹிட்டு தான். ஸோ அப்படிங்கும்போது அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைல் பார்த்துட்டு உடனே அமீர் கான் கமிட் பண்ணிட்டார். ஸோ அங்கேயும் எல்சியூ கண்டிப்பாக வரும். ஆனால் இதை விட கிங் அமீர் கான், அவர் வந்து ப்ரொடியூசர், ஆக்டர், டைரக்டர், இவருக்கெல்லாம் அப்பா அவர். லோகேஷ்னா அவர் பத்து லோகேஷ் அவர் இங்கே. ஸோ அதனால் அதெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி பார்த்து தான் பண்ணுவார். அது அமீர் கானுடைய யூனிவர்ஸும் இருக்கும், லோகேஷோட யூனிவர்ஸும் இருக்கும்.
கூலிக்கு எந்த அளவுக்கு ஹைப் கொடுத்தாங்களோ அதே அளவுக்கு இது ஆயிரம் கோடி அடிக்குமா இல்ல ஆயிரத்துக்கு மேல அடிக்குமான்னு சொல்லியிருந்தாங்க. உங்க பார்வையில எவ்வளவு ஆயிரம் கோடி அடிக்குமா?
இல்லை, அவங்க தான் ரஜினி சாரும் லோகேஷும் சொன்ன விஷயமே ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கோம், இது ஆயிரம் கோடியை தாண்டுமா அப்படிங்கிறது மக்கள் கையில் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதே விஷயத்தை தான் நானும் கன்வே பண்ண விரும்புகிறேன். ஏன்னா கடைசியாக மக்கள் கையில் கூட இப்போ கொடுத்தாச்சு. அவர்கள் பப்ளிக் ஆடியன்ஸோ ரசிகர்களோ சேர்ந்து இந்த படத்தை ஆயிரம் கோடி அடிப்பாங்களா ஆயிரத்தி இரநூறு கோடி தாண்டி அடிப்பாங்கிறது அவங்களுடைய முடிவு, அவங்ககிட்ட தான் இருக்குது. பட் இது ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளோடு தான் இந்த படம் வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த அந்தளவு ஸ்டார் காஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பேன் இண்டியா படமாக தான் இது வந்து உருவாகிருக்கு. அந்தந்த ஸ்டேட்டில் அந்தந்த ஆக்டர்ஸினுடைய அவங்களுடைய ஃபேன்ஸு பப்ளிக் ஆடியன்ஸ் உள்ளே வந்தாலே போதும், சாலிடாக கிராஸ் பண்ணிட்டு போகும். இது எல்லா ஆடியன்ஸும் பார்க்குறது மாதிரி தான் இந்த படம் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்க்கும்போது ஆயிரம் கோடி தாண்டணும் கண்டிப்பாக அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் தாண்டிச்சாலும் எல்லாருக்குமே சந்தோஷம் தானே. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு பெருமை, நமக்கும் சந்தோஷம் தான்.
படத்துக்கு வந்து A CERTIFICATE கொடுத்திருந்தாங்க, அந்த அளவுக்கு என்ன இருக்கு படத்துல?
இல்லை, பெருசாக ஒன்றும் இல்லை. அதாவது ரஜினி சார் படங்களை எப்பவுமே வந்து எல்லா பேரும் பார்க்குறது மாதிரி தான் இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. என்னென்னா கொஞ்சம் இந்த வயலன்ஸ் அதிகமாக இருக்கதா ஒரு ஃபீல், பிளட்டு அங்கங்கே தெரிக்கிற ஒரு ஷார்ட்ஸ் கொஞ்சம் இருக்கும். பட் இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு தான் என்னுடைய பாயிண்டில் தெரியுது. ஆனால் இதற்கு மேற்பட்டு ஒரு ஒரு புது விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காங்க. அது அது ட்விஸ்ட்டை உடைக்க வேணான்னு பார்க்குறேன். பட் அந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது வந்து நமக்கே கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது.
அது புதுசாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு lokeshkanagaraj. அந்த சத்யராஜ் தான் அதை பண்ணுறது மாதிரி போகும். அதற்கு பிறகு அதே விஷயத்தை இந்த ரஜினி பண்ணுறது மாதிரி ஸ்கிரிப்ட் போகுது. இதை வில்லன் சேர்ந்து பண்ணுவாங்க, வில்லனுக்காக பண்ணுறது மாதிரி போகும். அந்த ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது. இப்படி இப்படி நடக்குமா அப்படிங்கிறது மாதிரி அது ஒரு ட்விஸ்ட் வச்சு தான் லாக் பண்ணி கொண்டு போகிறாங்க. அப்போ இதை பிலோ எயிட்டீன் ஒரு ஃபைவ் இயர்ஸ், ஏன்னா ரஜினி சாருக்கு ஃபைவ் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் எல்லாம் வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க. டிவியில் பாட்டு போட்டால் ஒரு ரெண்டு வயசு குழந்தை ஆடிட்டு இருக்கு. இப்போ அதுலேருந்து பார்க்கும்போது அவங்களுடைய மனசு கொஞ்சம் டச் ஆகிடக்கூடாது, கொஞ்சம் பாதிப்புகள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அதற்காக ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டதாக நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ நான் ஆந்திராவில் போய் நகரி பிளேஸில் தான் காலையில் ஷோ பார்த்தேன். அங்கே எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க. பிலோ எயிட்டீன்லாம் பொண்ணுங்கள்லாம் பசங்கள்லாம் வந்து தான் படம் பார்த்துட்டு போனாங்க. அது பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் எதற்காக ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு ஒன்றும் புரியல. கொடுக்காம இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இப்ப பப்ளிக் கிட்ட கேட்டதை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, ஃபைட் சீனாவே இருக்கு, குடும்பம் பாக்குற மாதிரி இல்ல படத்தை அப்படின்ற நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. படத்துல என்னதான் சொல்ல வராங்க?
இல்லை, கதைக்கு ஏற்ற ஃபைட் சீன் தேவைன்னா வச்சு தான் ஆகணும். நீங்கள் இப்போ வில்லன்ட்ட சும்மா பேசிட்டு வர முடியுமா? வில்லனை அடிக்கணும் இல்லையா? அப்போ அங்கே ஒரு ஃபைட் தேவை. அது மாதிரி தான் ஃபைட்டு. இதில் வந்து ஹீரோஸ் எடுத்திங்கன்னா ரஜினி சார் வந்து ஒரு மாஸ் ஒரு ஹீரோ. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டெக்னீஷியன் லெவல், அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்க வந்து ஹீரோவாக தான் தெரிகிறாங்க. மியூசிக் அனிருத், ஸோ அவருடைய பார்ட் பார்த்தோம்னா ஒரு பில்லராக ஒரு ஹீரோ மாதிரி தான் தெரிகிறார் படத்தில். அன்பறிவும் அதே மாதிரி தான். ஸ்டன் காட்சியெல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்கார். ஒரு ஒரு புது ஸ்டைலாக ஒன்று பண்ணியிருக்காங்க. பார்ப்பதற்கு நல்லா தான் இருக்குது. rajinikanth அவர்களும் நாகார்ஜுன அவர்களும் மோதுற அந்த ஃபைட்டை தெரிக்க முடியும் தியேட்டரில். அப்படி ஒரு மாஸ் ஃபைட்டு, ரொம்ப ஃபஸ்ட்டில் சோலோவாக ஒன் டு ஒன் மோதுற ஃபைட், அது பிரமாதம் பண்ணியிருக்காங்க. ரஜினி சார் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் டூப் போட்டிருந்தா கூட மேஜர் போர்ஷனுக்கு எல்லாமே வந்து கலக்கியிருக்காங்க. ஏன்னா எல்லா ஹீரோக்களுமே ஒரு டூப் இருப்பாங்க கண்டிப்பாக, அதை தவிர்க்க முடியாது. ஏன்னா நிஜமாக எல்லா பேரும் பத்து பேர் அடிக்கணும்னா முடியாது யாருமே. ஸோ அதற்கு தேவையான டைவ் அடிக்கணும், ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஓடுற ஷாட்லாம் ஒரு இருக்கும். பட் இதை ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோலோ ஃபைட் திருக்கு உங்களுக்கு. அதை கதைக்கு எந்த இடத்துல ஃபைட் தேவையோ அது வச்சுருக்காங்க. பட் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஒரு லைனப்போட தான் வந்து அந்த பார்டரோட தான் போய்கிட்டு இருக்கு. அதனால் வந்து ஆடியன்ஸ் எல்லா பேருமே லைக் பண்ணுவாங்க. அந்த ஃபைட் பார்க்குறது மாதிரி இருக்கு இல்லையா உங்களுக்கு.
இப்போ படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, படம் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலதான் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நிறைய படத்துலலாம் நேரம் அதிகமாகறதுனால சீன்ஸ்லாம் கட் பண்ணுவாங்க, சாங்ஸ் கட் பண்ணுவாங்க. இந்த படத்துல அந்த மாதிரி ட்ரெண்டானது ஏதாச்சும் கட் பண்ணியிருக்காங்களா?
இல்லை இல்லை ஒன்றும் கட் பண்ணல. அவர் சொன்னதே வந்து two hours fifty minutes duration தான் படம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னுடைய பார்வைக்கு அந்த டியூரேஷன் தான் அதிகமாக தெரியுது. கொஞ்சம் படம் அப்படியே போய்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எடிட் பண்ணி தூக்கி போட்டாங்கன்னா அதில் சின்ன சின்ன சீன்ஸ் எடுத்தாலும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இது ரெடியூஸ் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு கிடையாது. பட் பண்ணால் இன்னும் ஸ்பீடு கிடைக்கும் படத்துக்கு. இப்போது ஃபஸ்ட் ஹாஃபே ஒரு ஒன்றே கால் மணி நேரம் கிட்டத்தட்ட போகுது. ரஜினி சாரோட என்ட்ரியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் என்ட்ரியே வருது உங்களுக்கு. அதை அதற்கு முன்னாடி வந்து மற்ற கேரக்டர்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கேரக்டருக்கும் வந்து அறிமுகம் ஒன்று தேவையில்லை, யார் என்னன்னு சொல்லிட்டு அப்படி தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. அதில் கொஞ்சம் டைமிங் அதிகமாக தெரியுது அதை. மற்றபடி ஓவராலாக ஒன்றும் கட் பண்ணி அவங்க பண்ண நெசசிட்டி இல்லை. கட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இதில் இல்லை. ஏற்கனவே எடுத்ததை கட் பண்ணி தான் நம்ம படமாக கொடுத்துருக்காங்க. பட் கொஞ்சம் நேரம் எடிட் பண்ணி ஷார்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
படம் ரிலீஸ்க்கு முன்னாடி கொடுத்த ஹைப்பு எஃப்டிஎஃப்எஸ்க்கு அப்புறம் இருக்கா இன்னமும்?
கண்டிப்பாக இருக்குமா, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. உலக அளவில் இன்றைக்கி அந்த படத்துக்கு உள்ள வரவேற்பு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது. உங்களுக்கு அந்த ஃபேன்ஸ்லாம் இன்றைக்கி அங்கே ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறதா இருக்காங்க. எல்லாரும் ரசிக்கும்படி பார்க்கும்படியான ஒரு படத்தை தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஹைப் வந்து குறையில, அது இருக்கு, இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போதே தவிர பண்ணல. என்ன ஒன்று இந்த டைமிங் டியூரேஷன் கொஞ்சம் அந்த இந்த லென்த்து இல்லாமல் கொஞ்சம் ஷார்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற அப்படி ஒரு இதுதான். ஸோ இன்னும் கொஞ்சம் ஹைப் இன்னும் வந்து ஏறும்னு நினைக்கிறேன் நான்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, படம்லாம் தாண்டி ரஜினி சாரோட ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்ணதை இதுல வந்து ஒரு சர்ப்ரைஸாவே காட்ட போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருந்தாங்க. அப்படி என்னதான் சார் பண்ணாங்க?
இல்லை, டைட்டில் போட்ட உடனே ஒரு two minutes vintage Rajini animation பண்ணி அந்த ஒரு ஸ்டைலு, சிகரெட் போடுறது, நடக்கிறது, நிற்கிறதுன்னு அது ஒரு மாசாக ஒரு எலிமெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அது தியேட்டர்லாம் விசில் பறக்குது. அதை பார்க்கும்போது எயிட்டிஸ் ரஜினி நீங்கள் பார்க்குறது மாதிரி இருக்குது. அந்த ஆனால் அந்த ரஜினி ஸ்டைல்லாம் மேக்ஸிமம் இப்போ யாருக்கும் தெரியாது. பழைய படங்கள் நீங்கள் யூடியூப்லேருந்து எடுத்து பார்த்தா தான் தெரியும். அதை யார் பார்க்க டைம் யாருக்கு இருக்கா? கிடையாது. இந்த மாதிரி பா காமிக்கும் போது தான் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் டைட்டில் முடிஞ்சோன்னா அந்த வர அந்த டூ மினிட்ஸ் தெரிக்குது படம். ஒரு ஷார்ட்லாம் வந்து அருமையாக காமிச்சிருக்காங்க.
படம் முழுக்கமே பழைய பழைய படத்தெல்லாம் ரொம்ப ரெஃபரன்ஸ் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை பெருசாக ஒன்றும் தெரியல. அவர் சத்யராஜுக்கும் ரஜினிக்கும் ஒரு சாங் வச்சுருந்தாங்க இதுக்கு முன்னாடி. அந்த சாங் படத்தில் வச்சது நல்லா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ளாஷ் கட்டில் வரும்போது ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு திக்கஸ்ட் உயிர் நண்பர்களாக வர்றாங்க. பட் அந்த ஷா அந்த சாங் கூட எடுத்துட்டார் லோகேஷ். இப்போ நான் வைக்கிற ஐடியாலாம் எடுத்தாலும் எடுத்துருவேன்னு சொன்னார். ரெஃபரன்ஸ் ஒன்றும் பெருசாலாம் வரல. விண்டேஜ் ரஜினி வரும்போது நீங்கள் அந்த பில்லா தீ படத்தில் வர்ற அந்த கேங்ஸ்டர் அந்த ரஜினி வர்றது மாதிரியான ஒரு ஃபீல் வருமே தவிர இந்த ரெஃபரன்ஸ் ஒன்றும் பெருசாலாம் வேறு எந்த படங்களுமே அவர் எடுக்கலை. பட் இவருடைய டச்சு, இவர் பண்ண அஞ்சு படங்களோட டச்சு கொஞ்சம் இதில் இருக்கும். ரஜினி சாருடைய பழங்க பழைய படங்களில் அந்த ஒரு டச் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நமக்கு அதை தவிர்க்க முடியாது, நம்ம எப்போவுமே தவிர்க்க முடியாது. அதனால் இந்த படம் அந்த படம்ன்றது நம்ம வந்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. காட்சிக்கு தேவைன்னா கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும்.
ரஜினி சாரை தாண்டி நிறைய ஸ்டார்ஸ் நடிச்சிருந்தாங்க, அவங்கெல்லாம் எப்படி பண்ணியிருந்தாங்க?
அருமையாக பண்ணியிருக்காங்க. இப்போ பண்ண அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா கொடுத்த கேரக்டரை அந்த கேரக்டரை வாழ்ந்திருக்கான்னு தான் சொல்லலாம். ரஜினி சார் எந்த அளவுக்கு தேவான்ற கேரக்டரில் த்ரோட்டு வந்து அப்படி தூக்கி பிடிச்சிட்டு போகிறாரோ படத்தை, அது மாதிரி சர்பின் மலையாள ஆர்டிஸ்ட் பகத் பாசிலுக்காக உருவாகின கேரக்டர் அது. ஸோ சர்பின் பண்ணியிருக்காரு. இது எப்படி பண்ணுவார் நமக்கே தெரியல. ஏன்னா அவருடைய கெட்டப்லாம் நார்மலாக இருக்கும். படம் பார்த்தீங்கன்னா படம் ஓப்பனிங்கே அவர் தான் வர்றாரு ஃப்ரேமில். லோகேஷே ஸ்டேஜில் பண்ணும்போது இந்த படம் பார்த்துட்டு ஒரு வாரமாக ஒன்றா பற்றி தான் பேசுவாங்க சபீர் அப்படின்னா.
ஸோ நான் சொல்கிறேன், ஒரு வாரம் மட்டும் பேச மாட்டாங்க. எப்போ ரஜினி சாரை பேசினாலும் இந்த சமீரை பற்றி ஃபுல்லாக பேசிட்டு தான் இருப்பான்னு தோணுது. அந்தளவுக்கு மனுஷன் பின்னிருக்கார், பின்னி. அதான் இந்த மோனிகா சாங்லெல்லாம் என்ன ஆட்டம், தியேட்டரே தெரிக்குது உங்களுக்கு. அவருடைய கேரக்டர் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு அவர். அவருக்கு ஒரு ட்விஸ்ட்டு, அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. இந்த ஸ்பேஸ் வந்து ஒரு ஹீரோ எந்த ஹீரோ வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரஜினி சார் கொடுத்துருக்காருன்னா மிகப்பெரிய விஷயம் இந்த கேரக்டரை வந்து. ஏன்னா ஒரு சாங் இந்த அளவுக்கு உலகளவு அளவில் போய் இன்னைக்கு பட்டி தொட்டில் கலக்கிட்டு இருக்கு வேர்ல்டு ஃபுல்லாக. அதே மாதிரி தான் சீன், அதே மாதிரி தான். அதே மாதிரி இந்த சத்யராஜ் ஒரு காம்பேக்டான ஒரு ரோல், அருமையான ரோல். ராஜேஷன்ற கேரக்டர் அவரு கேரக்டரில் வந்துருக்காங்க. ரஜினியும் அவரும் தான் ரொம்ப திக்கஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக வர்றாங்க. அழகாக பண்ணியிருக்காரு. முப்பத்தொம்பது வருடங்களுக்கு பிறகு ரெண்டு பேரை பார்க்கும்போது இருக்குது. ஃப்ளாஷ் கட்டில் நீங்கள் வரும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விண்டேஜ் ரஜினி காமிக்கும் போது சத்யராஜையும் காமிப்பாங்க, பழைய சத்யராஜை காமிப்பாங்க. அதெல்லாம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அது அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உபேந்திரா ரியல் ஸ்டார், அவரும் ரெண்டு ஃபைட்டுக்கு வந்து தெறிக்க விட்ருக்காரு. அவர் வர்ற சீன்லாம் அருமையாக இருக்குது. மேட்ரு ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. லேக் இல்லாமையும் இருக்குது நமக்கு எங்கேயுமே. முக்கியமாக வந்து ஸ்ருதிஹாசனை சொல்லியே தீரணும், அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்ல பெர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு ரியாக்ஷன், எங்கே ஃபீல் பண்ணணும் அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் திரையுலகத்தில் அழகான ஒரு ஆர்டிஸ்ட்டு திரும்ப நமக்கு கிடச்சிருக்கான்னு தான் சொல்லலாம். நம்ம இனி இருக்க போகிற டைரக்டர்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன் நான் இதை. இன்னொரு பக்கம் ஏன் யூஸ் பண்ணல, கமலஹாசன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பம் இங்கே வந்து ஹீரோ பண்ணிட்டு இருக்கனால அவரு பொண்ணை எப்படி லவ்வில் பண்ண லவ் சாங்கு லவ் டு லவ் கிளாமரால் யூஸ் பண்ணணும் யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் எதுவாக இருந்தாலும் நடிப்பு வேறு, ரியல் வேறு. அதனால் கண்டிப்பாக ஸ்ருதிஹாசனுக்கு இந்த படத்தின் மூலமாக மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைய வரும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் நாகார்ஜுனா கேட்கவே வேணாம், தெலுங்கில் கிங்கு, இதுலேயும் அவருடைய ஷிப் நேமே கிங்குன்னு தான் பேரே வச்சுருப்பாங்க. ஒரு ஸ்டைலிஷான ஒரு வில்லன், ஒரு ஹைடெக் வில்லன். என்னுடைய பார்வைக்கு வந்து இந்த கேரக்டர் ரஜினி பண்ணால் எப்படி இருக்கும்னு யோசித்து பார்த்தேன், பிரமாதமாக இருந்திருக்கும். ஸோ நாகார்ஜுனாவும் சும்மா சொல்லக்கூடாது, மனுஷன் விளையாடி இருக்கார், அருமையாக பண்ணியிருக்காரு. சைமன்ற கேரக்டரில் வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். நமக்கு சின்ன சின்ன ட்விஸ்ட்லாம் வச்சுருப்பாங்க, அருமையாக இருக்குது. ட்விஸ்ட்டு எதுவுமே உடைக்க நான் விரும்பலை. நான் படம் பார்த்தா தான் நல்லாயிருக்கும், தெரிய வரும் நமக்கு. அதை எதுவுமே ஸ்பாயில் பண்ண நான் விரும்பலை நான் அதை. இந்த கேரக்டர்லாம் சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா எண்டு கிளைமாக்ஸில் அமீர் கானோட என்ட்ரி, அவருடைய என்ட்ரியே தூள் கலப்பும். அப்படி ஹெலிகாப்டரில் வந்து இறங்குற ஷாட்டு, அவர் பேக் ட்ராப், அதை அந்த ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸ் ரஜினி சாரோட இருக்கிற அவங்களுடைய அந்த நேருக்கு நேர் மோதுற சீன். அப்போ அமீர் கான் பார்த்தோன்னா ஷாக்கு, எங்கேயோ ஒன்று பார்த்துருக்கேன். இதே டைலாக் நாகார்ஜுன வேறு சொல்லுவார், அவங்க ஒன்று எங்கேயோ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்னே பேசுவார். அது ரிப்பீட் டைலாக் பேசுவார், எங்கேயோ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்னு சொன்னல தேவா அப்படிங்கும்போது கட் பண்ணால் இங்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று காமிப்பாங்க. அதெல்லாம் தேட்ட தெரிக்குது. அது அமீர் கானும் ரஜினியும் மோதுற அந்த கிளைமாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் பட்டம் பர பரபரன்னு போயிட்டுருக்கும் உங்களுக்கு அது. ஸோ எல்லா கேரக்டரோடுமே ரஜினி சார் சுற்றி சுற்றி அந்த கேரக்டரில் உள்ளுக்குள்ள ட்ராவல் பண்ணுவாங்க. ஓவரால் எல்லா பேருமே டோட்டலாக பண்ண ஒரு பேக்கேஜான ஒரு படம் தான்.